ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible story தான் சொல்ல போகிறேன். அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் பார்க்கலாம். எபேசியர் 2:8 பார்த்தீங்கன்னா, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இந்த வசனத்துக்கு ஒத்தா மாறி பார்த்தீங்கன்னா, சவுலும் தாவீதும் எப்படியாப்பட்டவர்கள் என்பதை வேதத்தில் முழுமையாக நம்ம படிக்கிறோம். தாவீது எவ்வளோ அன்பானவர் தெரியுமா? அவர் சின்ன வயசுலேயே தன்னுடைய அண்ணன்களை பார்க்க போகிறப்போ கூட அந்த கோலியாத் வந்து இஸ்ரேல் மக்களை எதிர்க்கிறப்போ, அவர் தேவனை தூஷிக்கிறப்போ, அந்த கோலியாத்தை எதிர்க்க யாருக்குமே என்ன பண்ணல, மனம் வரல. சவுல் என்ன பண்ணுறாரு, இந்த கோலியாத்தை எதிர்க்கிறவனை, இந்த கோலியாத்தை முறியடிக்கிறவனுக்கு என் மகளை கொடுப்பேன், என்னுடைய ராஜ்யத்தில் பாதி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் யாருமே என்ன பண்ணல, முன் வரல. ஆனால் தாவீது தைரியமாக அவர் போனதே எதுக்காக தெரியுமா? தன் ஆண்டவருடைய நாமத்தை அவன் தூஷிக்கிறான்ல தினம் தினம் வந்து, அதனால் அவருக்கு ரொம்ப கோபம் வந்து தன் சின்ன வயசு சின்ன பையன் கூட பார்க்காம கோலியாத்துக்கு எதிர்க்க போகிறாரு. அப்போது சவுலோட உடைகள்லாம் கொடுக்குறாரு. ஆனால் அதெல்லாம் வந்து அவருக்கு தேவைப்படல. ஏன்னா கர்த்தருடைய நாமத்தை பிடிச்சிருக்காரு தாவீது. அவர் என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் வேணாம், ஆண்டவருடைய நாமம், அவர் என்னோட இருக்காரு, எனக்கு 5 கூழாங்கல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு கவனை கையில் எடுத்துன்னு போகிறாரு. பிள்ளைங்களா எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக அது ஒரே கல்லால் வேகமாக அடிக்கிறப்போ நெத்தி பொட்டில் பட்டு அப்படி மலை போன்ற கோலியாத் என்ன பண்ணுறான், தரமட்டமாக சாஞ்சி போகிறான். உடனே தாவீது அவனுடைய கழுத்தை அறுத்து அவன் தலையை கொண்டு வர்றப்போ இஸ்ரேல் மக்கள், சவுலோட ஆட்சியில் இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்க, தாவீதை புகழறாங்க. பிள்ளைங்களா எப்படி தெரியுமா, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 அப்படின்றாங்க. உடனே சவுலுக்கு பயங்கரமான பொறாமை, இது என்னது, என்னுடைய மக்கள், நான் ராஜா, இந்த இஸ்ரவேலுக்கு நான் ராஜா, என்ன புகழாம ஒரு சின்ன பையன் இவனை போய் புகழறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாவீது மேலே சவுலுக்கு பொறாம வந்துடுது பிள்ளைங்களா. சவுல் பல முறை தாவீதை கொலை பண்ணுறதுக்கு எத்தனை பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் தாவீதோட இருந்ததுனால தாவீதை கொல்லவே முடியல சவுலால. சவுலும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர் தான். ஆனால் இந்த போராமன்றது பாருங்களேன் ஈஸியாக வந்துடுது. நாம கூட அப்படிதான், நம்மளை விட யாராவது ட்ரெஸ் நல்லா பண்ணியிருந்தா, நகையிலையோ பணத்திலேயோ வசதியிலையோ வசதி வாய்ப்பில் இருக்கிறப்ப அவங்கள பார்த்து நம்ம போராமப்படுவோம்ல.
அது கூடாது பிள்ளைங்களா. கடவுளோட நாம இருக்கிறப்போ நம்ம எதை குறிச்சுமே கவலைப்பட வேணாம். எல்லாவற்றையும் மேற்கொள்ள ஆண்டவர் தயவு தரார். பார்த்தீங்கன்னா சவுலோட மகன் யோனத்தான் இருந்தார். அவர் அதிக அதிகமாக தாவீதும் யோனத்தானும் ரொம்ப உயிருக்குயிரான ஃப்ரெண்டாக இருந்தாங்க. நிறைய வேலைகளில் சவுல் தாவீதை கொலை பண்ணுற திட்டமிடுறப்போ அதை யோனத்தான் கேட்டுட்டு என்ன பண்ணுறாரு? சவுல் தாவீதை காப்பாத்துறாரு பிள்ளைங்களா. உண்மையான நட்பு அதுதானே. பாய் குட்டீஸ்.